இன்றைக்கு விசேஷமாக தலைப்பு மாமியார் மருமகள் ஒற்றுமை. ஆமென். இன்றைக்கி அநேக குடும்பங்களிலே இந்த மாமியார் மருமகள் சண்டை தான் ஓயாமல் இருக்குது. பிரச்சனை எங்கிருந்து வருதுன்னா, ஒரு குடும்பத்தில் மாமியார் மருமகள் தான். இப்போ திருமணங்கள்லாம் இப்போ சொல்லிடுறாங்க, தனி வீடு வச்சிடுங்க, அது செட் ஆகாது. ஏன் செட் ஆகாது? தேவ பிள்ளைகள் ஏன் செட் ஆகாது? பிரிவினைக்கு தெய்வமா? நம்முடைய தேவன் பிரிவினைக்கு தெய்வமா? ஒற்றுமைக்கு தெய்வமா? சமாதானத்திற்கே அவர் தெய்வம். சமாதானமாக வாழணும். இந்த வரதட்சணை கொடுமை, இந்த நகை பிரச்சனை, பண பிரச்சனை, நான் பார்த்துக்க மாட்டேன், முதியோர் இல்லத்தில் போய் சேருங்க, உன் பொண்டாட்டி இங்கே வாழக்கூடாது, உங்கள் அம்மா இங்கே இருக்கக்கூடாது, இப்படி வார்த்தைகள் மருமகள் மாமியார் ஓயாமல் சண்டை போட்டுக்கிட்டு இருந்தீங்கன்னா ரெண்டு பேரும் நரகத்துக்கு தான் போவீங்க. தயவு செய்து தயவு செய்து இந்த பிரச்சனை கிறிஸ்தவ வீட்டுக்கு வரவே கூடாது. நம்ம ஒரு தியானமாக பைபிள் ஆண்டவர் எழுதி வைத்த ஒரு காரியத்தை நாம் தியானித்து முடிக்கலாம். தயவுசெய்து ஆண்டவர் எழுதி வைக்கலைன்னா அதை பற்றி பேச மாட்டார். வாழ்ந்து இருக்கிறதுனால தான் பைபிள் எழுதி நம்ம கையில் கொடுத்துருக்கிறாரு. வாசிக்கலாமா? ரூத் என்கின்ற சரித்திர புத்தகத்திலே அந்த ரெண்டு மருமகள் பெயர் ஓர்பால், ரூத். அவர்கள் ஓர்பால் தன் மாமியாரை முத்தமிட்டு போனாள். ரூத்தோ அவளை விடாமல் பற்றி கொண்டிருந்தாள். மாமியார் மருமகள் என்கின்ற ஒரு உறவு, அடுத்த தாய் அடுத்த மகள், அதான் மருமகள். மாமியாரை தாயாரை பார்க்கணும், மருமகளை மகளாக பார்த்தா பிரச்சனையே இல்லை. இந்த குடும்பத்தில் பிரச்சனை வராது. அம்மா எவ்வளோ திட்டினாலும் ஏற்றுக்கிறோம்ல, மகள் என்ன பண்ணாலும் சகிச்சு கொள்கிறோம்ல அம்மா. அது ஏன் அந்த மருமகளுக்கும் மாமியாருக்கும் உள்ள உறவு வரமாட்டேங்குது? விட்டு கொடுக்குற எண்ணம் இல்லை. மாமியார் சொல்கிறாங்க, அம்மா இல்லைம்மா நீ போயிடு, உங்கள் அம்மா வீட்டுக்கு போயிடு, நீ நல்லா இருமா. மருமகள் சொல்கிறாங்க, இல்லை நான் போக மாட்டேன். ஓர்பால் போயிடுறாங்க. ஆனால் ரூத்து போல, நீ தங்கும் இடத்துல நானும் தங்குவேன், உம்முடைய ஜனம் என்னுடைய ஜனம், உம்முடைய தேவன் என்னுடைய தேவன். இப்படிப்பட்ட ஒரு மருமகள் இருக்கணும்.
உம்முடைய ஜனம் என்னுடைய ஜனம், உம்முடைய தேவன் என்னுடைய தேவன். இன்னைக்கு மாமியார் குடும்பத்தை ஏற்றுக்கொள்ளணும். மருமகள்கள், நீங்க தகப்பனையும் தாயையும் விட்டு கணவர் வீட்டோடு கூட நீங்க வந்துட்ட பிறகு இதுதான் உங்களுக்கு குடும்பம், இதுதான் முதல் குடும்பம். இல்லை, இந்த மாமியார் மருமகள் ஒற்றுமை இருந்ததுனால ஒரு நல்ல ஒரு குடும்பத்திலிருந்து ஒரு சந்ததி கிறிஸ்து பிறக்கிறார் பாருங்க.